Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை எரேமியா 20வது அதிகாரம் 13வது வசனம். Jeremiah chapter 20 verse 13. அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். He rescues the life of the needy from the hands of evildoers. Hallelujah. இன்றைக்கு அநேகர் நீங்க கர்த்தருக்காக அநேக காரியங்கள் செய்யணும்னு சொல்லி நீங்க விருப்பப்படுறீங்க. கர்த்தருக்காக அநேக காரியங்கள் செய்ய நீங்க முயற்சிக்கிறீங்க. அப்போ கர்த்தருடைய திட்டத்தின்படி நீங்க கர்த்தருக்காக நீங்க எழும்பி பிரகாசித்து கொண்டிருக்கிறீங்க. ஆனா இந்த பொல்லாத பிசாசு என்ன செய்வான் அப்படின்னா, நீங்க கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க கூடாது, உங்களுடைய ஆத்துமாவை கரப்படுத்தி அந்த ஆத்துமா கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க கூடாதுன்னு ஏதோ ஒரு பாவத்துக்குள்ளேயோ, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ளேயோ, இல்லை ஏதோ ஒரு மூட நம்பிக்கையிலையோ, இல்லை ஏதோ ஒரு காரியத்திலேயோ பிசாசு என்ன செய்வானா, உங்களை கட்டி வைத்துருவான். அப்போ இந்த பொல்லாதவர்களுடைய கைக்கு நீங்க தப்புவிக்கப்படணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்யணும். அவர் நமக்கு உதவி செய்கின்ற பொழுதுதான் நம்மளால இந்த பிரச்சனையிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். நம்ம எதுலேயும் ஒரு ட்ராப்ல நம்ம மாட்டிக்க மாட்டோம். இயேசு நமக்கு உதவி செய்வார். அப்போ நம்ம இன்னைக்கு நீங்க ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கலாம், இல்லை இயேசுக்காக அநேக காரியங்கள் செய்ய விரும்புகிறவர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இயேசுவுக்காக எல்லாவற்றையும் நீங்க விட்டுட்டு நீங்க முழு நேரமாக நீங்க ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த எல்லா பொல்லாதவர்களின் கைக்கு உன்னை நான் தப்புவிப்பேன், உன்னுடைய ஆத்துமாவை நான் பாதுகாப்பேன், உனக்கு எந்த ஒரு தீங்கும் வராதபடி, நீ உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பாவத்துக்குள்ளே நீ சிக்கிக்கொள்ளாதபடி நானே உன்னை பாதுகாப்பேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து வாக்கு பண்ணுகிறார். அநேக நாட்கள் நீங்க அநேகருக்கு நீங்க ஜெபிப்பீங்க, எல்லாருக்காகவும் நீங்க பாரத்தோட ஜெபிப்பீங்க. ஆனா சிலர் அவங்க உங்களை அழிச்சிடணும், நீங்க தொடர்ந்து நீங்க இயேசுவுக்காக எல்லா காரியங்களும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவங்க உங்களுக்கு விரோதமாக சில காரியங்களை அவங்க செய்யலாம். உங்களை குறித்து அவங்க தவறாக சில காரியங்களை அவங்க சொல்லலாம். இந்த மாதிரி உங்களை காயப்படுத்துற மாதிரி, உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி, உங்களை தடுக்கிற மாதிரி அநேக காரியங்கள் செய்யலாம். ஆனா நீங்க இயேசப்பாக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா எந்த காரியமும் உங்களை மேற்கொள்ளாது. உங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வராதபடி இயேசு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். இயேசுவே உங்களை வழி நடத்துவார். நல்ல ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். அப்போ நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப ஜாக்கிரதையாக எப்பொழுதும் நீங்க ஜெபிக்கிறவர்களாக இருந்தீங்கன்னா இந்த பொல்லாதவர்களின் கைக்கு, பொல்லாத பிசாசின் தந்திரங்களுக்கு நீங்க எல்லாவற்றிலிருந்து தப்பித்து கொள்ள நீங்க ஜெபிக்கிறவர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களால தப்பிக்கொள்ள முடியும். நிச்சயம் இயேசு உங்களை பாதுகாப்பார், உங்களை வழி நடத்துவார். அப்போ நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு விரோதமா சில காரியங்கள் செய்யறாங்க, பேசுறாங்கன்னு நினைச்சு நீங்க சோர்ந்து போகாதீங்க. இயேசு உங்களோட கூட இருக்கிறார். நீங்க இயேசுக்குள்ள இருக்கிறீங்க. நீங்க இயேசுவுக்காக எழும்பி பிரகாசிக்கிறீங்க. இயேசு உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே இயேசுவே, பிள்ளைங்க இந்த நாள் ஆண்டவரே உங்களுக்காக ஆண்டவரே வாழ தங்களை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில ஏசப்பா அநேக தகப்பனே ஏசப்பா இன்னல்கள் பிரச்சனைகள் நிமித்தமாக ஆண்டவரே சோர்ந்து போயிருக்கிறாங்க. இயேசுவே நீங்க தகப்பனே ஏசப்பா பலப்படுத்துங்க. எந்த ஒரு தீமையான காரியங்கள்லையும் ஆண்டவரே ஏசப்பா சிக்கி கொள்ளாதபடி ஆண்டவரே நீங்க தகப்பனே ஏசப்பா பலனை கொடுங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா உதவி செய்யுங்க, பாதுகாத்து நேர்த்தியான பாதையில வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களுடைய ஆத்துமாவை காப்பார். எந்த ஒரு பாவத்துக்குள்ளேயும் நீங்க சிக்கிக்கொள்ளாதபடி நீங்க ரொம்ப ஜாக்கிரதையோட நீங்க ஜெபம் பண்ணுங்க. பிசாசு உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பாவத்துக்குள்ள உங்களை சிக்க வச்சுதான் உங்களை பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள்ள, மதுபானத்தின் அடிமைத்தனத்துக்குள்ள, இப்படி ஏதோ ஒரு அசுத்தத்தின் அடிமைத்தனத்துக்குள்ள உங்களை சிக்க வச்சு உங்களுடைய வாழ்க்கையை அழிக்கணும்னு சொல்லி அவன் பலவிதமான திட்டங்களை சில மனுஷங்க மூலமாக சில காரியங்களை கூட செய்வான். ஆனா நீங்க எல்லா பாவத்துக்கும் நோ சொல்லுங்க. எப்பொழுதும் நீங்க நல்ல ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய ஆத்துமாவை காப்பார், அவர் உங்களை வேலியடைத்து பாதுகாப்பார், அவர் உங்களை வழி நடத்துவார். God bless you. Have a blessed day.